baahubali படத்தில் வில்லனாக நடிச்சிருக்கிற நடிகர் ராணா இந்த படத்துக்காக அவரை ரொம்பவே வருத்திக்கிட்டாராம். baahubali 2ஆம் பாக படத்தோட ஹீரோ prabhas இந்த படத்துக்காக அவரோட எடையை 100 கிலோவா அதிகரிச்சாரு. இந்த படத்துல வில்லனா நடிச்ச ராணா ஹீரோவை விட பெரிய உடலமைப்பு கொண்டவரா இருக்கணும்னு டைரக்டர் ராஜமௌலி விரும்பினதால ராணா தீவிர பயிற்சி மேற்கொண்டாரு. இதுக்காக முட்டை, இறைச்சி ஆகியவற்றை உடற்பயிற்சியாளரோட ஆலோசனைப்படி அதிகமா சாப்பிட்டிருக்காரு. ராணாவுக்கு உடற்பயிற்சி அளிப்பதற்காக வெளிநாட்டு பயிற்சியாளர் வரவழைக்கப்பட்டாரு. அவர் சொன்ன மாதிரியே தினமும் பல மணி நேரம் உடற்பயிற்சி மேற்கொண்டாராம் ராணா. இதன் மூலம் ராணா தன்னோட எடையை 106 கிலோவா அதிகரிச்சாரு. உடல் எடையை மட்டும் அதிகரிச்சா போதாது, கட்டுக்கோப்பான உடலமைப்பு நீடிக்கணும்னு சர்வதேச உடற்பயிற்சியாளரோட ஆலோசனை உடலை கட்டுக்கோப்பா கொண்டு வந்தாரு. baahubali 2ஆம் பாக படத்தில் ராணாவோட வில்லன் தோற்றத்துக்கு அவரோட நடிப்போடு உடல் தோற்றமும் பிரம்மாண்டமா தெரிஞ்சது. ராணாவோட வில்லத்தனத்துக்கு அவரோட ஒவ்வொரு உடல் அசைவும் மிகப்பெரிய பரிமாணத்தை கொடுத்தது. இதன் மூலம் நாயகன் prabhas அளவுக்கு ராணாவும் பேசப்படுறாரு. இதுக்கு கட்டுக்கோப்பான அவரோட உடல் அமைப்பே காரணம்னு திரை உலகினரும் ரசிகர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.